നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி இரண்டாயிரத்தி ஆறு மாடல். வண்டியோட F C, insurance, tax, permit, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், டேக்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டியோட பெர்மிட்டு, பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை மயிலாடுதுறையில் பார்க்கலாம். வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட ரெண்டு டயர் ஒரிஜினலு, எட்டு டயர் பட்டனு. ரெண்டு ஒரிஜினல் டயரும் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்கும் சொல்கிறாங்க. ரெண்டு பட்டன் டயரும் ஒரு முப்பது பைசா, எட்டு பட்டன் டயரும் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ரெண்டு ஒரிஜினல் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். எட்டு பட்டன் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எல்லா பேப்பரும் கரண்டில் இருக்குது. வண்டியில் சேஸில் மட்டும் லைட்டாக ஒரு அரைப்பு இருக்குன்னு சொன்னாங்க. மற்றபடி வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டிக்கு ஆறு லட்ச ரூபாய் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதாவது சிக்ஸ் லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். இந்த லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.